வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல். இன்றைய ஆன்மீக தகவலில் தோஷம் நீக்கும் விநாயகர் பற்றிய பதிவும் ஆன்மீகத்தில் கடைபிடிக்க வேண்டியவை பற்றியும் பார்க்க போகின்றோம். தோஷம் நீக்கும் விநாயகர். விநாயகரை நம்ம வழிபடுறதுனால எல்லா வித தோஷங்களும் நீங்கும். சனி பகவான் தாக்கம் இருக்காதுன்னு ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கேன். விநாயகர் பெருமான் முன்முதற் கடவுள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள நந்தம் கிராமத்தில் வாலீஸ்வர சுவாமி கோவில் உள்ளது. இங்குள்ள காரியசித்தி விநாயகரை வழிபாடு செய்தால் ராகு கேது அங்காரக தோஷம் நீங்கும். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ளது நாகேஸ்வரர் கோவில். இங்குள்ள மாணிக்க விநாயகரை வழிபாடு செய்து வந்தால் ராகு கேது தோஷம் அகலும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூரில் உள்ள சூரியநாராயண சுவாமி கோவிலில் கோள் நோய் தீர்த்த விநாயகர் அருள்கிறார். இவரை வணங்கி வந்தால் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். காஞ்சிபுரம் மாவட்டம் படாலம் என்ற இடத்தில் வரசித்தி விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள நவகிரக வரசித்தி விநாயகரை வணங்கினால் நவகிரக தோஷம் நீங்கும். திருச்சி கே நகரில் உள்ள ராஜ விநாயகர் கோவிலில் விநாயகரை வணங்குபவர்களுக்கு ராகு கேது தோஷம் நீங்கும். அந்தந்த ஊரில் சிறப்பு மிக்க விநாயகரை வணங்கினால் ராகு கேது தோஷம் விலகும் என்று நம்ம பார்த்தோம். பொதுவாகவே விநாயகரை நாம் வழிபடுறதுனால ராகு கேது தோஷம் நீங்கும். அது மட்டும் இல்லை, சனி பகவானின் தோஷமும் அதோட தாக்கமும் குறைக்கப்படும். விநாயகரை தொடர்ந்து நம்ம வழிபடுறது, அருகம்புல் சாத்துறது, விநாயகருக்கு தீபம் ஏற்றுவது, மண் தலையில் கொட்டு போடுறது, தோப்பு கரணம் போடுறது, இதெல்லாம் விநாயகருக்கு பிடித்த விஷயம். அவருக்கு பிடித்த தின்பண்டங்களை, அவருக்கு கொழுக்கட்டைனா மோதகம், இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிடித்தமானதை விசேஷ நாட்களில் செய்து வழிபாடு செய்தாலே விநாயகர் நம்ம கிட்ட இருக்கிற பலவித தோஷங்களை நீக்குவார். அது மட்டும் இல்லை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் எல்லாமே அருள் புரிவார். முக்கியமாக கல்விக்கு விநாயகரை வணங்குறதுனால கல்வி மக்கா இருக்கிற குழந்தைங்க கூட நல்லா சிறந்து கல்வியில் வர அருள் புரிபவர் விநாயகர். சிதறு தேங்காய், நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் சிதற சிதறு தேங்காய் உடைத்து செல்வது நல்லது. வெகு தூரம் பயணம் செல்பவர்கள் கண்டிப்பாக சிதறு தேங்காய் போட்டுட்டு செல்வது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு வழியில் வர ஆபத்துகள் அனைத்தும் சிதறி ஓடுவது போல நாம் சிதறு தேங்காய் போட்டு விநாயகரை வழிபட்டு நம் பயணத்தை தொடங்குவோம் ஆக. விநாயகரை வழிபட்டால் எத்தகைய தோஷங்களும் நீங்கும் என்பதுதான் குறிப்பிட விரும்புகின்றேன். இப்போ ஆன்மீகத்தில் முக்கியமாக நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது என்ன? ஆலயத்தில் இறைவனை தரிசனம் செய்துட்டு நம்ம வீட்டுக்கு வரோம். கோவில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு சென்றாலும் சரி, வெகு தூரம் இருக்கிற கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டுக்கு வரும்போது சிலவங்க உடனே நம்ம புது துணியை மாற்றிட்டு காலு கையை குளியல் கூட போடுவாங்க. அது ரொம்ப தவறான ஒரு செயல். நம்ம கோவில் ஸ்தலங்களுக்கு சென்று விட்டு வந்த பிறகு நாம் சிறிது நேரம் அமர வேண்டும். அமர்ந்து விட்டு அதுக்கப்புறம்தான் நாம் கால் கை அலம்புறது, குளிக்கிறது எல்லாமே செய்ய வேண்டும். அதனால் நாம் எப்போவுமே கோவில் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து உடனே காலை அலம்பக்கூடாது. அப்படி அலம்புனா நாம் பிரார்த்தனை செய்த பலன் வீணாகிவிடும். அதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களின் படங்களை கிழக்கு நோக்கி வைங்க. கிழக்கு நோக்கி வைக்க முடியலைன்னா வடக்கு நோக்கி வைங்க. குத்து விளக்கு இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, கஜ விளக்கு. உங்களுக்கு திசை பார்த்து வைக்க முடியலைன்னா படத்தை கிழக்கும் வடக்கும் நோக்கி வைத்து விளக்கை கிழக்கு நோக்கி ஒரு விளக்கும் வடக்கு நோக்கி ஒரு விளக்கும் ஏற்றுவது சிறப்பு. இரண்டு விளக்கு தனித்தனியாக ஏற்றுவது சிறப்பு. ஒத்தப்படையில் ஒத்தப்படைன்னு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுவது அது சிறப்பாக கருதப்படாது. இல்லைன்னா ஐந்து முகம் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. மண் சட்டியில் கூட நீங்கள் விளக்கு ஏற்றலாம். தீபாரதனை காண்பிப்போம் சுவாமி படங்களுக்கு. காண்பிட்டு நம்ம கண்ணில் ஒத்திட்டு அப்படியே அந்த தீபாரதனை இதை விட்டுட்டு நம்ம போயிடுவோம், வேறு வேலை பார்க்க போயிடுவோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. கற்பூரம் முழுவதும் எரிந்து அதுவே குளிர்ந்த பிறகுதான் நம்ம அந்த இடத்த விட்டு நம்ம போகணும். கற்பூரத்தை நாமே அணைக்கவும் கூடாது. விளக்க கூட வாயில ஊதி அணைக்கக்கூடாது, குளிர்விக்க கூடாது. அணைக்கக்கூடாது என்று சொல்லக்கூடாது, குளிர்விக்க கூடாது. விளக்கை புஷ்பம், ஃப்ரெஷ்ஷான புஷ்பம் வைத்து குளிர செய்யலாம். புஷ்பமே இல்லை அப்படின்னா ஒரு உட்டில் ஒரு குச்சி மாதிரி வச்சு கூட அதை திரிய எண்ணெய்க்குள்ளே அப்படியே இறக்கலாம், அதாவது குளிர்விக்கலாம். அதனால் விளக்கை குளிர்விக்க அப்படி என்ற வார்த்தையை தான் நம் உபயோகப்படுத்த வேண்டும். அடுத்து துர்க்கை அம்மனுக்கு மட்டும்தான் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. மற்ற தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றக்கூடாது. அகல் விளக்குல நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. சுவாமிகளுக்கு ஆரத்தி கரைக்கும் பொழுது சுண்ணாம்பு நம்ம எக்காரணத்து கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஆரத்திக்கு முன்னாடி சுண்ணாம்பு, குங்குமம், மஞ்சள்லாம் போட்டு கரைப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்கள் ஆரத்தி கரைக்கணும், கொஞ்சம் குங்குமம் எடுத்து கரைச்சிடுங்க, அவ்வளோதான். அதே மாதிரி எப்போவுமே சுண்ணாம்பு தெய்வத்துக்கு ஆரத்திக்கு பயன்படுத்தவே நம்ம கூடாது. சுப நிகழ்ச்சியின் போது அமங்கலமான சொற்களையோ கோவிலுக்கு திருத்தலங்களுக்கு செல்லும் பொழுது அமங்கலமான விஷயங்களோ பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். புதிய முயற்சிகள் வெற்றியை பெறுவதற்கே அச்சு வெல்லத்தை நம் தானமாக கொடுப்பது ரொம்ப சிறப்பு. ஏதாவது ஒரு எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெறணும், வியாபாரம் சிறக்கணும், புதுசாக ஆரம்பிக்கிற தொழில் மேலோங்கணும் அப்படின்னீங்கன்னா அச்சு வெல்லத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அச்சு வெல்லத்தை வாங்கி நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். அடுத்தது நம்ம எங்காவது கோவிலுக்கு போனால் வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாது. கோவிலுக்கு போகிறவங்க சுவாமிக்கு கொஞ்சம் பூவாவது வாங்கிட்டு போங்க. பூ இல்லைன்னா கற்பூரம் ஏற்றி ஏதோ ஒரு காணிக்கை செலுத்திட்டு வாங்க. பெரிய அளவில் காணிக்கை செலுத்த முடியல என்றாலும் சரி, ஒரு ரூபாய் காணிக்கை நம்மளால செலுத்த முடியும் கண்டிப்பாக. செலுத்திட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றிக்கோங்க. பூ முடிந்தால் வாங்கி கொண்டு போங்க. ஒரு திருக்கோவிலுக்கு போகும்போது அங்கே இருக்கும் தாயையோ தந்தையையோ தான் நாம் பார்க்க போகின்றோம். தாயை தன் மகள் என்ன கொண்டு வருவாள் தனக்காக என்று பார்ப்பாங்களாம். அந்த மாதிரி தெய்வம் தான் மகள் தனக்காக என்ன கொண்டு வராங்க என்று அன்பாய் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதனால தான் வெறும் கோவிலுக்கு செல்லும் பொழுது பூவோ விளக்கோ ஏற்றுவது, இல்லை கற்பூரம் கொடுப்பது, காணிக்கை செலுத்துவது, ஏதாவது ஒரு செலவை நம்ம ஏற்று செய்ய வேண்டும் நம்மளால் இயன்றதை. இல்லை விளக்கு, அகல் விளக்குல நீங்கள் தீபம் ஏற்றி விட்டு வரலாம். அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் உட்காராமல் வரக்கூடாது. கோவில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சிறிது நேரம் கோவிலில் அமர்ந்திருந்து வருவது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் மன அமைதி கிட்டும். அதே மாதிரி வீட்டில் அடிக்கடி சாம்பிராணி ஊதுபத்தி ஏற்றுங்க. அந்த மனம் நறுமணம் வீட்டில் சூழ்ந்து இருக்கும் பொழுது நெகட்டிவ் எதுவுமே உள்ள நுழையாது. அதே மாதிரி மணி ஓசை, சுவாமியின் பாடல்கள், திருப்புராணம், சஷ்டி கவசம், என்ன சுவாமி பாட்டாக இருந்தாலும் காலை மாலை ஒலிப்பது சிறப்பு. அது தெய்வ அம்சத்தை வீட்டில் வந்து கொண்டு வருவது மட்டுமில்லை, குடும்பத்தில் அமைதியையும் மன அமைதியை ஏற்படுத்தும், குடும்பத்தின் ஒற்றுமை பலப்படும். இந்த பதிவு இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட ஒரு சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.